கோவை மாவட்டத்தைச் சேர்ந்தவர் மாதம்பட்டி ரங்கராஜ். இவர் மெகந்தி சர்க்கஸ் என்ற படத்தில் ஹீரோவாக நடித்தது மட்டுமல்லாமல் விஜய் டிவியில் ஒளிபரப்பாகி வந்த குக்கு வித் கோமாளி நிகழ்ச்சியின் நடுவராக மக்கள் மத்தியில் பிரபலமானார். இப்படியான நிலையில் விஐபி வீட்டு நிகழ்ச்சி என்றாலே அதில் சமையல் மாதம்பட்டி ரங்கராஜ் என்னும் அளவுக்கு மிகப்பெரிய அளவில் வளர்ச்சியடைந்தார். அப்படியான தொழில் வாழ்க்கை வளர்ச்சி தனிப்பட்ட வாழ்க்கையால் தலைகீழானது என சொல்லலாம். மாதம்பட்டி ரங்கராஜுக்கு ஸ்ருதி என்ற பெண்ணுடன் திருமணமாகி இரண்டு குழந்தைகள் உள்ளார்கள். இப்படியான நிலையில் பிரபல ஆடை வடிவமைப்பாளரான ஜாய் கிரிசல்டா மாதம்பட்டி ரங்கராஜ் தன்னை திருமணம் செய்து ஏமாற்றிவிட்டதாக பரபரப்பு குற்றச்சாட்டு ஒன்றை முன்வைத்தார். இருவருக்கும் இடையே உறவு இருந்து வருவதாக தகவல் வெளியாகி புகைப்படங்களும் வைரலான நிலையில் தற்போது ஜாய் கிரிசல்டாவுக்கு ஆண் குழந்தை பிறந்துள்ளது. மேலும் ஜாய் கிரிசல்டா இந்த குழந்தைக்கு மாதம்பட்டி ரங்கராஜ் தான் தன் அப்பா என்று ஒப்புக்கொண்டதாக சமூக வலைதளங்களில் அவ்வப்போது பதிவுகளை வெளியிட்டு வந்தார். இப்படிப்பட்ட நிலையில் இதற்கு எதிர்கருத்து தெரிவிக்கும் விதமாக மாதம்பட்டி ரங்கராஜ் இன்ஸ்டாகிராம் பக்கத்தில் பதிவிட்டுள்ளதாவது: மகளிர் ஆணையத்தில் குறிப்பிட்டுள்ளபடி நான் எந்த ஒப்புதலையும் கொடுக்கவில்லை. நான் ஜாயை தன்னிச்சையாக திருமணம் செய்து கொண்டதாக ஒருபோதும் ஒப்புக்கொள்ளவில்லை என்பதை நான் திட்டவட்டமாக கூறுகிறேன். ஜாய் என்னை அவதூறு செய்வதற்காக தனிப்பட்ட புகைப்படங்கள் மற்றும் வீடியோக்களை வெளியிடுவதாக பலமுறை மிரட்டியதால் இந்த திருமணம் மிரட்டலின் பேரில் நடந்தது. செப்டம்பர் இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் ஆயிரம் விளக்குகள் மகளிர் காவல் நிலையத்தின் புலனாய்வு அதிகாரி முன்பும் மாண்புமிகு சென்னை உயர்நீதிமன்றத்திலும் விரிவான வாக்குமூலங்களை நான் ஏற்கனவே அளித்துள்ளேன். இந்த திருமணம் மிரட்டலின் பேரில் கட்டாயப்படுத்தப்பட்டு என்னிடம் இருந்து பணம் பறிக்கும் ஒரே நோக்கத்துடன் செய்யப்பட்டது என்பதை தெளிவாக குறிப்பிட்டுள்ளேன். கமிஷனின் முன் அடுத்து நடந்த நடவடிக்கையின் போது ஜாய் எனக்கு மாதத்திற்கு ஒன்றரை லட்சம் பராமரிப்பு தொகையாகவும் தனது பி எம் டபிள்யூ காருக்கு ரூபாய் ஒன்னேகால் லட்சம் மாதாந்திர இஎம்ஐயும் செலுத்த வேண்டும் என்று கூறினார். நான் அந்த கோரிக்கையை மறுத்துவிட்டேன். நான் ஒருபோதும் T N A பரிசோதனையை மறுத்ததில்லை. மேலும் அந்த குழந்தை என்னுடையது என்று அறிவியல் பூர்வமாக நிரூபிக்கப்பட்டால் அந்த குழந்தையை வாழ்நாள் முழுவதும் கவனித்துக் கொள்வேன் என்று கூறியுள்ளேன். இந்த வாக்குமூலம் ஏற்கனவே ஆயிரம் விளக்கு மகளிர் காவல் நிலைய விசாரணை அதிகாரி முன் செப்டம்பர் இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்றே பதிவு செய்யப்பட்டுள்ளது. மகளிர் ஆணையத்தின் பரிந்துரை உத்தரவில் குறிப்பிட்டுள்ளபடி நான் எந்த வாக்குமூலத்தையும் அளிக்கவில்லை. அந்த பரிந்துரை உத்தரவை எதிர்த்து நீதிமன்றத்தில் மேல்முறையீடு செய்வேன். மேலும் உண்மையை நிறுவ அனைத்து ஆதாரங்களையும் சமர்ப்பிப்பேன். ஆணையத்தின் முன் நடந்த அனைத்தும் சட்டத்தின்படி நீதிமன்றத்தில் முறையாக சமர்ப்பிக்கப்படும் என அந்த பதிவில் மாதம்பட்டி ரங்கராஜ் அவர்கள் குறிப்பிட்டுள்ளார்.